ஓம் அகத்தீசாய நமக. சும்மா கும்பிட்டுக்கோங்க, கும்பிட்டுக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. பிரெட்டா பிரெட்டா அது அது காமிங்க. அது தோசைக்கல்ல ஓடணும்னாங்க. இல்லை, அவர் அரை லிட்டர் நெய் வாங்கிட்டு வந்திருக்காரு.
பிரெட்டு சப்பாத்தி மாதிரி இருக்கு.
ஆ என்ன எதுக்கு சிரிக்கிய?
அது என்னாச்சு? கருப்பாக இருக்கு.
சாண்ட்விச்.
என்னாச்சு? கெட்டு போச்சா? கொண்டாங்க கொண்டாங்க. வேணாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. ஆம், அகத்தியரை முப்பத்தஞ்சு வருடமாக வழிபட்டு தன்னுடைய மேன்மை நிலையை அடைந்தது நன்றி கூற டாக்டர் மலர்விழி மேடத்தை அழைக்கிறோம் அன்போடு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்த அதை தூக்கி வச்சு அது மேலே மைக்க வச்சு வச்சுருங்களேன். அந்த அந்த இது இருக்குல்ல, ஆ தூக்கி வச்சிருங்க.
திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அம்மை போற்றி, அம்மையே போற்றி, அம்மையே போற்றி. ஓம் விஸ்வாமித்ர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்ர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்ர மகரிஷி.
ஏய், வேறு மைக்கு வேணாம் எடுத்துக்கோங்க, அது வேலை ஆக்குறேன். நல்லா செட் பண்ணிக்கோங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்காசி சாரலில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த இறை மகா சத்சங்க விழாவினை மிகச் சிறப்பாக எங்களுக்கு அமைத்து கொடுத்த சிவமகா வாழைக்கு முதலில் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளுக்குள் இருந்து அவரை இயக்கிக் கொண்டிருக்கும் அகத்திய
ஏ டீயே போட சொல்லி.
முப்பத்து முக்கோடி தேவர்கள், சித்தர்கள், மூவேந்தர்கள், முப்பெரும் தேவியர்
கொஞ்ச நேரம் இருங்க, அந்த அம்மா பேசுது பாரு.
அனைவருக்கும் பதினெண் சித்தர்களுக்கும் சிறந்தால் வணக்கம். இங்கு வந்திருந்து கை மலையிலே அம்மையும் அப்பனின் கல்யாண காட்சியை தான் கண்டதுடன்
எங்க இந்த மைக்கை வச்சு ஆ
கையில்.
எங்களையும் காண வைக்க வேண்டும் என்ற நிலையில் சீடரை தன் தலைமேல் ஏற்றி அமர வைத்த அந்த காட்சியை எங்களுக்கும் காட்டிய அகத்திய மாமுனிக்கு எங்களின் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியாது, வார்த்தைகளே இல்லை. நேற்று காலையிலிருந்து ஆரவாரமாக ஆர்ப்பரிப்புடன் ஆனந்த களிப்போடு அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம் என்பதை நிகழில் இயல்பில் எங்களை வாழ வைத்த குருவே போற்றி.
ஓம் அகத்தீசாய.
சில நேரங்களில் நம்முடைய வார்த்தைகள் சொல்லும்போது இயல்பாக இருக்கக்கூடிய அதனுடைய மாண்பு குறைந்து விடக்கூடாதே என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தான் நம்முடைய நம்முடைய சபை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அகத்தியரையே என்னுடைய சூட்சும குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய வழியில் எங்களுடைய வாழ்க்கை பயணம் இருந்தது. எல்லாமே அவர் சரண், அவர் சொன்னதே வாழ்வின் வேதம் என்று எங்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. பார்த்தால் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட எங்களை உடனிருந்து காத்து எத்தனை ஆன்மீக தேடல், ஆலயங்கள், தரிசனம், கடைசியில் உயர் ஞானம் என்பது இங்குதான் கிடைக்கும் என்று அகத்தியன் என்னை இங்கு கொண்டு சேர்த்தான். ஒரு வருடம் கூட ஆகியிருக்காது. இருந்தாலும் இந்த புரிதல், இதற்கு மேல் ஒரு சபை, இதற்கு மேல் ஒரு தேடல், இதற்கு மேல் ஒரு உயர் நோக்கம் இல்லை என்பதை உள்ளூர என்னால் புரிந்து கொண்டதால் உங்கள் முன்னால் இங்கே நிற்கிறேன். வேறொன்றும் சொல்ல தெரியவில்லை. விஸ்வாமித்ர மகரிஷி அவர்கள் பல யுகங்களாக இந்த தர்ம யுகத்தை தலைநா மலரச் செய்ய வேண்டும் என்று திரேதா யுகத்தில் ராமாயணத்தில் காலங்களில் கூட அஸ்திரங்களை எப்படி பிரயோகிப்பது, எப்படி தர்ம யுகத்தை மலரச் செய்வது, போர் தந்திரங்களினால் அதை எப்படி ஜெயிப்பது என்று கற்றுக் கொடுத்தார். அவரே இன்று நம்முடைய சபையில் நிர்வாகத்திறனை ஏற்று பாம்பாட்டியும் அவரும் நம்மை பக்குவப்படுத்தி இதனுடைய சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுப்பதற்கு நாம் என்ன பெயர் பெற்றோம்? விஸ்வாமித்த மகரிஷியே போற்றி. மன்னனாக இருந்து தன்னுடைய ஞானத்தால் ஒரு மகரிஷியாக, ராஜ மகரிஷியாக உயர்ந்து நின்று தவத்தாலும் எத்தனை காயத்ரி மந்திரங்களை, எத்தனை உபதேசங்களை அவர் பெற்றிருப்பார். அவருடைய நிலையில் இருந்தெல்லாம் நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து நம்மை புரிதலுக்காக எத்தனை விஷயங்களை நமக்கு எளிதாக்கி கொடுக்கிறார் என்பதை நாம் ஒவ்வொரு அவருடைய சத்சங்கத்தில், அவருடைய ஆசியில் எல்லாம் நாம் கேட்டு பெறுகிறோம். என்ன பேர், வேறு எங்கே கிடைக்கும்? ஒவ்வொரு முறை கோவிலுக்கு செல்லும் போதும் கல்லாக நிற்கும் சிலைகளை காணும் போதும் எனக்குள் ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கும். அத்தனை கொடுமையானதா இந்த கலியுகம்? ஒருவர் கூட நல்லவர் இல்லையா? யாருமே பேச மாட்டார்களா? ஒரு நாள் கூட யாராவது இத்தனை புராணங்களும் இதிகாசங்களும் சொல்கிறது தவறு தானா அப்படிலாம் நான் நிறைய நினச்சிருக்கிறேன். அதற்கெல்லாம் பதில் சபைதான். தெய்வங்கள் நடமாடும், தெய்வங்கள் இறங்கி வந்து பேசும், தெய்வங்களோடு உரையாடலாம், யாரை வேண்டுமானாலும் அழைக்கலாம் என்றெல்லாம் அறைகூவல் விடுத்து இப்போது இருக்கிற நம்முடைய கலியுகத்தை காக்க வந்த கடவுளாக நம்முடைய சிவமகா வாலை சித்தரை அறிமு பிரபஞ்சத்துக்கு அறிமுகப்படுத்திய சபை என்பதால் இங்கு நிற்கக்கூட கால்கள் நடுங்கத்தான் செய்கிறது. இதில் நான் சுருக்கமாக சொல்வது என்னவென்றால், இங்கு நாம் இங்கே ஒரு நூற்றி இருபது பேர் நூற்றி ஐம்பது பேர் வரைக்கும் நம்ம இருந்தோம். இவர்கள் எல்லாரையுமே ஏதோ ஒரு ஜென்மாந்திரத்தில் நம்ம கூட தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அமர்ந்திருப்போம் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தோணுது. ஏனென்றால் இது ஒரு இந்த சபை இங்கு மட்டும் நடக்கலை, பல பல லோகங்களில் இது நடக்குது. எத்தனை அவதாரங்களுக்கு பிறகு இந்த கல்கி அவதாரத்தில் இது நடக்குது. அப்போ நாம் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் இந்த தர்ம யுகத்திற்காக நம்முடைய விஷயங்களை ஏதோ கொஞ்சம் செய்திருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பில் தான் இருந்திருக்கிறோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது சரியா என்னன்னு தெரியல, ஐயா சொல்லுவாங்க. இதில் நான் என்னோட வாழ்க்கையில் நான் ஒரு சித்த மருத்துவராக என்னுடைய வாழ்க்கையை துவங்கி கடவுள் நம்பிக்கையே முழுவதுமாக இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து மிக தீவிரமான ஒரு எதிர்ப்பாளராகத்தான் வளர்க்கப்பட்டு ஒரு முப்பத்தி முப்பது வயது கடந்த திருமணமெல்லாம் முடிந்து குழந்தைகள் பிறந்த பிறகுதான் அகத்தியர் கொடுத்த ஒரு உள்ளுணர்வின் காரணமாகத்தான் இந்த ஆன்மீகத்திற்குள்ளேயே நான் நுழைந்தேன். அப்படி ஒரு ஒரு சக்தி என்னை மூடி இருந்தது, எதனாலோ தெரியவில்லை. அதற்கு பிறகு மிக தீவிரமான இந்த ஒரு பாதையில் என்னை இழுத்து கொண்டார். நான் சித்த மருத்துவம் படித்திருந்ததினாலும் இந்த சித்தர்களுடைய தொடர்பு எனக்கு கிடைத்தது என்று நினைக்கிறேன். இந்த பணியில் மிகச் சிறப்பான எனக்கு ஒரு உயர்வுகளை கொடுத்து எத்தனை தடைகள் வந்த போதிலும் அதை தடுத்து காத்து என்னை நல்ல ஒரு பதவிகளில் உயர வைத்து முதல்வராக, கல்லூரி முதல்வராகவும் என்னை அமர வைத்து அதற்கான சில வேலைகளை, முக்கியமான கல்லூரி பணியில் தடையாக இருந்த பல்வேறு விஷயங்களை அடுத்து வரக்கூடிய சித்த மருத்துவ மாணவர்களுக்காக செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தவற்றை எல்லாவற்றையும் நடத்தி கொடுத்தவர் சிவமகா வாலை சித்தரும் அகத்தியர். ஒரு மனிதனால், ஒரு மனித முயற்சியால் கண்டிப்பாக அதெல்லாம் நடந்தே இருக்காது. அத்தனை வந் அத்தனை தடைகள் ஒரு கல்லூரியில் கட்டடம் கட்டுவதற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கோர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நம்ம போய் அதை வந்து வாங்கிட்டு வந்தோம். அதற்கு பின்னால் இருந்த மாபெரும் சக்தி நம்முடைய சபை தான். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தான் அங்கிருந்து எனக்கு அந்த ஆற்றலை கொடுத்தது. எல்லாமே அதிசயமாக நடந்தது. நடந்து அந்த வேலைகள் எல்லாமே இன்று வந்து மூன்று கட்டடங்கள் நம்முடைய கல்லூரி வளாகத்தில் பணிகள் துவக்கப்பட்டு வேகமாக விரைவாக நடக்கப்பட்டிருக்கு. இதெல்லாக்கும் வந்து நம்ம என்ன சொல்கிறது, அதாவது நமக்கென வேண்டாது பிறர்க்கென வேண்டும் போது அதற்கான ஆற்றல் பிரபஞ்சம் அள்ளி அள்ளி கொடுக்கிறது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓம் அகத்தீசாய நம.
இது வந்து மிகப்பெரிய ஒரு உண்மை. அந்த தன்னலமில்லா அப்படின்னு சொல்கிற அந்த விஷயங்கிறது எவ்வளவு ஒரு வலிமையான ஒரு வார்த்தை அப்படிங்கிறது உண்மையிலேயே நான் உணர்ந்தேன். இப்போ சிவமகா வாலை சித்தர் வந்து ஒரு கல்கி அவதாரமாக இன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. எல்லா அதாவது எல்லா விதமான அவதாரங்களையும் அவர் உள்ளடக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்க சொல்கிறாங்க. நம்மளும் அதை வந்து ஆமாம் அது வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய அவதாரங்களை பற்றி அவர் வந்து எடுத்து சொல்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் வந்து ரொம்ப தெரிஞ்சது மாதிரி இதெல்லாம் சொல்லலை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, பெரிய அளவுக்கு அவதாரங்களை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் எனக்குள்ள ஒரு சில தாட் வருது, அதாவது இவர் இவர் வந்து இதுனால தான் இப்படி செய்கிறாரு, இதனால தான் இப்படி நடக்குது அப்படின்னு நான் யோசித்தது தான். இது எங்கேயும் எனக்கு புராணங்கள்லையும் பெரிய அறிவு கிடையாது, எனக்கு மருத்துவ அறிவு தான் இருக்குது, புராணங்களில் பெரிய அறிவு கிடையாது. ஆனால் இப்போ வந்து என்ன அப்படின்னா நிறைய யுகங்கள், அதாவது தர்ம யுகம்னு சொல்லக்கூடிய அந்த கிருத யுகம், இந்த திரேதா யுகம், துவாபர யுகம், இப்போ அதுக்கப்புறம் கலியுகம் நடக்குது, இது நமக்கு தெரியும். இதில் தர்மயுகத்துக்காக தானே இந்த முயற்சி நடக்குது. அப்போ இந்த அவதாரங்களில் வந்து மச்ச அவதாரம் அப்படின்னு ஃபஸ்ட்டில் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சம்னா மீன், அப்படி தானேங்க, மீன். அப்போ நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ வந்து ஒரு சபையை நோக்கி போகிறோம் இல்லை ஒரு கோயிலை நோக்கி போகிறோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் நமக்கு. பிரச்சனை இல்லாட்டி நம்ம போக மாட்டோம், ரொம்ப பேர் போக மாட்டோம். இதுதான் முத அடிப்படை. அதாவது வாழ்க்கையில் ஒரு பிரளயம், அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது போகிறோம். அது அந்த மச்ச அவதாரத்தில் ஒரு நீர், அதாவது கடலால் பிரளயம் ஏற்பட்டு பூமியே போய் கடலுக்குள் ஒளிந்து கொண்டது. அப்போ மச்ச அவதாரம் எடுத்து அந்த அந்த அது வந்து வெளியில் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கும் அப்படி தான், நம்ம ஏதோ ஒரு பிரளயம் வாழ்க்கையில் ஏற்படும் போது நமக்குள்ளே அவர் ஒரு மீனாக நுழையிறார். எல்லா இடத்துலையும் நம்ம புகுந்து நம்மளை மேலே ஒளிந்து கிடக்கிறத மேலே எடுத்துகிட்டு வர்றார், பூமாதேவியை மேலே எடுத்துகிட்டு வர மாதிரி அப்படின்னு எனக்கு தோன்றதை தான் நான் சொல்கிறேன். இது எங்கேயும் இல்லை. கூர்ம அவதாரம் சொல்லக்கூடிய அந்த ஆமை, அதாவது மேருமலையை வந்து வாசுகின்ற பாம்பை வச்சு தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சு அந்த அமிர்தத்தை மேலே கொண்டு வர்றதுக்காக நடந்த முயற்சியில் பெருமாள் விஷ்ணு வந்து அந்த கூர்ம அவதாரமாக அந்த ஓட்டின் மேலே அந்த மலை அந்த அந்த மலையை தாங்கி நிற்கிறார். எவ்வளோ கஷ்டம் மலையை த மலை, அதாவது என்னென்னா மலை தான் வந்து நடுவில் மத்து மாதிரி நிற்கிது. அந்த மத்தை வந்து கடையிறாங்க. ஸோ மத்து மத்து ஸ்லிப்பாகிடக்கூடாது. அப்போ எவ்வளோ ஸ்ட்ராங்காக கீழே நிற்கணும். அப்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ வினைகளோடு வரோம், அவர்கிட்ட கொட்டுறோம். எவ்வளோ பொறுமை வேணும், எவ்வளோ பொறுமையும் அழுத்தமும் உரமும் இருந்தால் தான் நம்மளை வந்து ஸ்லிப்பாகாமல் அவர் வந்து காக்க முடியும். அப்போ தான் அந்த அமிர்தத்தை எடுத்து நமக்கு கொடுக்க முடியும். அதுக்காக அவர் வந்து அந்த கூர்ம அவதாரத்தை எடுத்து நம்மளை பொறுமையாக, எவ்வளோ பொறுமை, உண்மையிலே நானே சில நேரம் ஆச்ச ஆச்சரியப்படுவேன். ஓ எல்லாம் பார்த்துக்கலாம், சரி இது அப்படி தான் இருக்கும், இயல்பு நிலையில் அப்படி தான் இருப்பாங்க. இப்படி அவரோட இந்த ஸ்பீச் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எளிமையாக இருந்தால் கூட இதில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அப்புறம் வராக அவதாரம்னு சொல்லி பன்றி. இந்த பன்றி வந்து என்னென்னா அப்படி முங்கி முங்கி அப்படி போயிட்டு உள்ளே முங்கி எடுத்துகிட்டு வரும். ஸோ நம்ம கர்ம வினைகள்லாம் பல காலங்களாக நம்ம வச்சுருக்கோம், எத்தனை ஜென்மத்தில் தெரியல. அதெல்லாம் தோண்டி அகழ்ந்து எடுக்கணும். அப்போ உள்ளே இப்படி புகுந்தாதான் தான் எடுக்க முடியும். ஸோ அதனால தான் அந்த பன்றி அவதாரத்தில் அவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் வாமன அவதாரத்தில் வந்து மகாபலியோட ஆணவத்தை மூன்று அடிகள் எடுத்து பெருமாள் வந்து அடக்குவார். ஏன்னா ஆணவம் நம்மக்கிட்ட இருக்குது, நான்கிற விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து அவர் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஆணவத்தை அடக்கிறதுனால தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த கிரகங்கள்லாம் நம்மளை தாக்காமல் காக்கிறாங்க, கிரகங்கள்லாம் மூணு அடி தள்ளி நிற்க வைக்க சொல்கிறாங்க அப்படின்லாம் சொன்னார் அகத்தியர். இந்த மூன்று அடி அப்படிங்கிறது தள்ளி நிற்க வச்சுருக்காரு பாருங்கள். வாமனர் மூன்று அடி மாதிரி நம்மளை வந்து கிரகங்களை மூணு அடி தள்ளி வச்சு நம்முடைய ஆணவத்தெல்லாம் வெளியில் எடுத்து போட்டு கரைச்சி விட்டுறாரு. அதனால தான் அந்த வாமன அவதாரம்னு சொல்கிறோம். அதே போல் நரசிம்மன் சிம்மம், அதாவது சிம்மமாக இருந்து எந்த நிலையிலையும் என்னை வந்து நீ வந்து என்னை யாருமே கொல்ல முடியாது, பகலில் கொல்ல முடியாது, இரவில் கொல்ல முடியாது, ஆயுதத்தில் கொல்ல முடியாது, அப்படி இப்படின்னு இரண்யகசிபு சொல்லியிருக்காரு. அதனால் நரசிம்ம அவதாரம் எடுத்துகிட்டு வந்து இந்த விரல் நகங்களால் காலையும் மாலையும், அதாவது இரவும் கலந்த அந்த மாலை நேரத்தில் சூஸ் பண்ணி அவனை பழக்கிறார். அப்போ எங்கேயுமே போனாலும் அந்த வினைகள் அங்கே போனால் சரியாயிரும், இதெல்லாம் இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிரும், இதெல்லாம் இந்த பரிகாரம் பண்ணால் சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற வினைகளை, எங்கு போனாலும் கரையாத வினைகளை இங்கு வந்தால் கரையும் அப்படிங்கிறத தெரியறதுக்காக தான் இந்த ஒரு அவதாரத்தை நீங்கள் எடுத்து அந்த கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் அதை அறுத்தெறிகிறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் பரசுராமர், பரசுங்கிற ஒரு கோடாரி. இந்த கோடாரியும் பார்த்திங்கன்னா நமக்கு வேற்று மாற்று நிலைகள் வந்து எவ்வளோதான் நாம் வந்து இங்கே வரணும்னு நினச்சாலும் வர முடியாது. சில நேரம் அந்த தீய சக்திகள் நம்ம சூழ்ந்துக்கிட்டு பல் பல் பல வினைகள் நம்மளை சூழ்ந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த பரசுங்கிற அந்த கோடாரியால் வெட்டி எரிஞ்சு நமக்கு தெரியாது, நம்மளை சுற்றி ஒரு வளையம் அமைக்கிறது இந்த சபை. அதனால தான் நம்மளால் காப்பாற்றி நம்ம இருந்து இருந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ராமர், இந்த ராமர் அவதாரத்தில் இந்த கோதண்டம்னு சொல்லக்கூடிய வில் அம்பு. ஸோ இந்த வில் அம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்தை வச்சு இந்த கர்ம வினைகளை வில்லாக வளைத்து தன்னுடைய அன்பு என்றும் சொல்லால் அம்பை வைத்து சரியாக நம்முடைய மனதில் தைத்து, இந்த அம்பு வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் தீக்கை கக்குகிற அம்பாவும் இருக்கலாம். அம்புல நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய படங்கள் அப்படி தீக்கங்கோட போகும், அப்படியும் தேவைப்படுகிறது. ஸோ எதை எந்தெந்த அம்புகளை விட வேண்டும் என்று அந்த ராமர் அந்நேரம் நிர்ணயிப்பார். நிர்ணயித்து அவர் விடுறதுனால தான் நம்முடைய மனதில் சில நேரங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் போய் தைத்து நாம் சில மாற்றங்கள் வந்து நமக்கு கொடுக்குறாரு.
பலராமர் பலராமர் கலப்பை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சுருந்தார். நம்முடைய மனதை பண்படுத்த வேண்டும். என்னதான் இருந்தாலும் நம்முடைய திருப்பி திருப்பி நம்முடைய இங்கே முடிச்சுட்டு வெளியில் போனோடனே அடுத்த வேலைகளுக்கு போகும்போது இதை மறந்துடுவோம் கொஞ்சம். அப்போ என்னென்னா நம்முடைய மனதை பண்படுத்தி அங்கு ஞான விதைகளை தூவி தூவி நமக்கு இங்கே ஞான உயர் ஞான உபதேசத்தை விதைத்து வைக்கிறார். அதனால தான் பலராமராக அவர் அவதரித்தார் என்று நான் நினைக்கிறேன். அது க கடைசியாக கிருஷ்ணர் கிருஷ்ண அவதாரம் துவாபர யுகத்தில் நடந்திருக்கு. இதில் வந்து கிருஷ்ணர் வந்து சாரதியாக அர்ஜுனருக்கு கீதாபதேசம் செய்தார். அவர் வந்து இருந்ததுனால மட்டும்தான் இப்போ வந்து துரியோதனனும் இவரும் போயிட்டு கேட்கும்போது அர்ஜுனனும் போய் கிருஷ்ணன்ட்ட போய் வேண்ட போது, ஐயா ரெண்டு பேரில் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறார் கிருஷ்ணர். துரியோதனன்ட்டையும் கேட்குறாரு, அர்ஜுனன்ட்டையும் கேட்குறாரு. ஆனால் அர்ஜுனன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாரு. ஒன்று நான் வருவேன், இல்லைன்னா என்னுடைய சேனை படை வரும், எது வேணுங்கிறது நீ தான் சூஸ் பண்ணிக்கணும். ஆனால் சூஸ் பண்ணது வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் மட்டும் வந்தால் போதும். ஏன்னா அவர் காலடியில் தான் உட்காந்துருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு கிருஷ்ணர். இவங்க ரெண்டு பேரும் பார்க்க போகும்போது தூங்கிட்டு இருக்காரு. இவர் கொஞ்சம் கர்வம், அதனால் காலடியில் போய் உட்கார்றதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக துரியோதனன் உட்காந்துக்கிட்டாரு. கிருஷ்ணன் வந்து கா இவர் வந்து அர்ஜுனன் வந்து காலடியில் உட்கார்றாரு. அப்போ கண் விழிக்கும் போது யாரை பார்க்க முடியும்? ஃபஸ்ட்டு காலில் படியில் உட்காரவர் தான் பார்க்க முடியும். ஸோ அவங்க திருவடியை வந்து நாங்கள் தொட்டோம்னா தான் நாங்கள் எங்களுக்கான வேலைகள் நடக்கும் கண்டிப்பாக. இது வந்து அந்த கிருஷ்ணர் அவதாரத்தில் இந்த சாரதியாக இருந்து அவர் வந்து நம்முடைய இந்திரியங்களை வந்து எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கு நமக்கு, அது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா அந்த சாரதியாக இருக்கிற அந்த கிருஷ்ணர் தான் மனதை வந்து சரிப்படுத்தணும். அர்ஜுனராகிய மனதை சரிப்படுத்தணும். இந்த ஐந்து இந்திரியங்களையும் கட்டுப்படுத்தி எங்களை ஒருமுகப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பாதையில் நாங்கள் போகிறதுக்கு, எங்கள் வாழ்க்கை பயணத்தை ஓட்டுறதுக்கு நீங்கள் தான் வந்து உதவி பண்ணுறீங்க, கிருஷ்ண அவதாரமாக பண்ணுறீங்க. கடைசியாக கல்கி, இந்த கல்கி அவதாரத்தில் ஒரு கையில் ஒரு வாளோட ஒரு படம் நம்ம பார்ப்போம். இனிமே வரும், ஒரு அவதரிப்பார், ஒரு கையில் ஒரு வாள் வச்சிருப்பார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த அவதாரம் தான் வந்து நமக்கு வந்து எல்லா அந்த தர்மயுகம் மலர்றதுக்கான காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நம்ம இப்போ கையில் நம்ம வாயிலிருந்து வந்துட்டு இருக்கிற ஆதி கைலாய சிவசூட்சம நூல்.
ஓம் அகத்தீசாய
இது வந்து இதில் நிறையா தவறுகள் இருக்கலாம். எதுனாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்து அதை நான் வந்து உணர்றதுக்காக நீங்கள் வந்து இதை என்னை வழிப்படுத்தணும். எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் எத்தனையோ இங்கே வந்து சக்திகள் இருந்தாலும் நான் வந்து இந்த பதினெண் சித்தர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அவங்க வந்து இங்கே எல்லா இடத்துலையும் சூட்சமமாக இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நந்தி அகத்தியர் மூலர் புண்ணாக்கீசர் நற்றவத்து புலத்தியரும் பூனை கண்ணர் நந்தி இடைக்காடரும் போகரும் புலிக்கை ஈசர் கருவூரார் கொங்கணர் காலாங்கி அன்பில் சிந்தில் அழுகண்ணர் அகப்பேயர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டைநாதர் செந்தமிழ் சீர் சித்தர் பதினெண் பேர் பாதம் சிந்தையுண்ணி சிறுத்தனியாய் சேர்ந்து வாழ்வே. ஓம் அகத்தீஷாய நமக.
ஓ மகதீசாய நம.
ஓம் வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இதில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது சொன்னேன். என்னுடைய புதல்வர் மதுபாலன் அவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு முடித்த அந்த ஒரு இறுதி ஆண்டு அப்போவே வந்து அவருக்கு வந்து கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்ததுனால அந்த ஒரு பாதையில் இருந்தாங்க. நாங்கள் முடித்த உடனே அந்த பயணத்தை ஆரம்பிச்சிட்டாரு. முதல் முயற்சியிலேயே, அதாவது இந்த முதல் முயற்சி அப்படிங்கிறது இந்த ப்ரிலிமினரி, மெயின்ஸு, அப்புறம் இன்டர்வியூ, இந்த மூணும் சேர்ந்த ஒரு பகுதி. அது ஒரு வருடம் நடக்கும். இதை முழுமையாக ஒரே டயத்தில் அவர் பாஸ் பண்ணிட்டார். இது வந்து யாருமே வந்து எதிர்பார்க்கல. எல்லாருமே வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் அப்படிலாம் வந்து முதல் டயத்தில் யாருமே வர முடியாது, ஒரு நாலஞ்சு டைம் எழுதுவாங்க, சரி நான் அதனால் என்ன எழுதட்டும் அப்படின்னு தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காம, ஏன் அவனே எதிர்பார்க்கல அவனே எதிர்பார்க்கல ஆனால் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து நம்முடைய தமிழ்நாட்டிலேயே நல்ல ஹை ரேங்க்கில் வந்ததுனால தமிழ்நாட்டுக்குள்ளேயே பணியேற்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அவர் அதில் தேர்வானார். இப்போ எல்லா பணிகள்லையும் அடுத்தடுத்து சப் கலெக்டர், அடிஷ்னல் கலெக்டர்லாம் முடிச்சுட்டு கமிஷனராக இப்போ வந்து மாநகராட்சி ஆணையராக திருச்சியில் இருக்கிறாரு. பெரிய அளவு இது ஒன்றுமே, அதாவது எந்த இது வந்து முயற்சிகளுக்கு அவர் வந்து முழுமையாக படித்திருந்தாலும் கூட, கண்டிப்பாக நன்றாக படித்திருந்தாலும் கூட, இது முயற்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு வெற்றி. இது இறைவன் கொடுத்தது அகத்தியர் வாயிலாக அப்படிங்கிறத நான் உணர்ந்துருக்கேன், கண்டிப்பாக உணர்ந்திருக்கேன். என்னுடைய பையனும் உணர்ந்திருக்காரு. ஒரு
பதவியேற்பு விழாவுக்கு செல்கின்ற பொழுது அற்புதமாக அகத்தியன் சபை நோக்கி, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை நோக்கி வாழும் குருவாக வாழ்ந்து வரும் சிவமகா வாலை சித்தனுடைய திருவடியை சேவித்து விட்டுத்தான் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்வேன் என்று தன்னுடைய படை பரிவாரங்களோடு சபை நாடி அதிகாலை பொழுதில் பிரம்ம முகூர்த்த ஆசிதனை சிவமகா வாலைச்சித்தன் திருவாய் மொழிகளிலிருந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியனுடைய ஆற்றலின் மூலமாக பெற்று சென்ற அற்புதமான ஒரு சீடன் பெற்ற தம்பதியரை வாழ்த்துகின்றோம். அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை அருள் நிறை இறைமங்கள ஆற்றலோடு ஆற்றுகின்ற அப்பணி மென்மேலும் சிறந்து விளங்க பிரபஞ்ச பணியாற்றிட, பிரபஞ்ச அர்ப்பணிப்பு பணியாற்றிட அகத்தியன் யாம் வழங்கிய ஆசியை புதுப்பித்து இறைமகா சச்சங்க பெருவிழா ஆசியாக உன் புதல்வனுக்கு வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சென்று அமர்கின்ற தலம் என்னுடைய தலைநிலை கிளைச்சபை அமைந்த தலமதிலே பதவியேற்கின்ற உம்முடைய புதல்வனுக்கு ஆதரவாக எம் சேனைகள் அங்கு நிற்கும் என்று யாம் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எம் சேனைகள் என்பது திருச்சி மாநகர் தலைநிலை கிளைச்சபை படை வீரர்களை கூறுகின்றோம் யாம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஒரு அப அர்ப்பணம் மட்டும் நான் பண்ணிக்கிறேன் ஐயா. பிரபஞ்ச நாயகா குருநாதா, எண்ணி எண்ணி பார்க்கிறேன் என் வாழ்வில் நடந்ததை ஒவ்வொன்றாய் எண்ணி எண்ணியும் பார்க்கிறேன். எனதென்பது ஏதென்று ஒன்றும் புரியவில்லை என் சிறுமதிக்கு. இப்பூ உலகில் பஞ்சபூதங்களால் உடல் பெற்றேன், பிராணன் புகுந்து உயிர் பெற்றேன். உள்ளுக்குள் உணர்வாய் ஆற்றலாய் உத்தமன் நீயே அருளி நின்றாய். கண்ணுக்குள் காய் காக்கும் தாயினையும் கருத்துனுள் கலந்த தந்தையினையும் இன்னும் சுற்றார் நண்பர் எல்லாம் என் வினை போக்கும் முகமாக நீயே எனக்காய் தேர்வு செய்து கருணை பொழிந்து மறைந்து நின்றாய். கொடுப்பதெல்லாம் நீயே என நானோ அறியவில்லை. மதியூகம் நல்கி கல்வி தந்தாய், மக்களுக்கு சேவையாற்ற இறை பணி பரிசு தந்தாய், இனிதாய் வாழ இணை தந்தாய், பேராய் வரமாய் பிள்ளை கனி தந்தாய், இன்னும் இன்னும் எல்லாம் தந்தாய் தந்தாய் நீயே எனக்கு தந்தாய். வாழ்க்கை சூழலில் சிக்கிடாமல் கருணை விழியால் காத்து நின்றாய். என்றும் தாயாய் நீயே அரவணைத்தாய். மீண்டும் எண்ணி எண்ணி பார்க்கிறேன் வாழ்வின் நிகழ்வுகளை எல்லாம் ஒவ்வொன்றாய் எண்ணி எண்ணியும் பார்க்கிறேன். பெற்றதனைத்தும் பிரபஞ்சத்தில் இருந்தேனில் இதில் எனதென்பது ஏதென்று புரியவில்லை என் சிறுமதிக்கு. பெருங்கருணை வடிவாய் விஸ்வரூபமாய் நீ நிற்க பெற்ற பெருங்கடன் கொண்டு விக்கித்து நான் பணிகிறேன். சரணாகதியாய் எதையென்று நான் கொடுப்பது வேறொன்றும் இல்லை என்னிடத்தில் குருநாதா, ஏற்றுக்கொள் என் விழிநீரை என்றே பாதம் சரணடைகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக. எல்லா புகழும் எல்லா புகழும் எல்லா புகழும் இறை சித்தனுக்கே என்று உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.